டபக்கு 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 டபக்குன்னு இப்படியே வர வச்சு தீனியை திங்க வைக்கும் போது இது மேலே உட்காந்தா உள்ளே வந்துருங்க. அவ்வளோதாங்க வித்தியாசம். இப்போ வந்து போ நண்பர்களே, இங்கே பாருங்க, எங்க காடை மாட்டிருக்குங்க. ஐயோ வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க PVC பைப் தாங்க இருக்கு. இதை வச்சு சிம்பிளா நம்ம வந்து ட்ராப் செய்ய போறோங்க. ட்ராப் செஞ்சு இந்த முந்திரி காட்டுக்குள்ள இருக்கிற காடையை வேட்டையாடி பயங்கரமா இன்னைக்கு சாப்பிட போறோம். முதல்ல ட்ராப் செஞ்சிடலாம் வாங்க இதை வச்சு. நண்பர்களே, இந்த காட்டுக்குள்ள தான் நம்ம போயிட்டு இப்போ காடைக்கு ட்ராப் செய்ய போறோம். இந்த ட்ராப்பை நீங்கள் ஒரு தடவை செஞ்சால் போதும், அது மட்டும் அதே இடத்துல தான் அப்படியே இருக்கும். பர்மனெண்ட்லி ட்ராப் இது. வீடியோக்களை பொறுத்த முன்னாடி ஒரு சூப்பரான ஆப் பற்றி சொல்ல போகிறேன். இந்த ஆப்போட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா WinZO. இதில் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட கேம் இருக்குது. இந்த கேம் விளாட்றது மட்டும் இல்லை, விளாட்றது மூலமாக நீங்கள் வந்து இதில் cricket, ludo, free cell, snake rush இந்த மாதிரி கேம்லாம் இருக்குது. நிறைய கேஷ் ரிவார்ட்ஸ் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கேஷ் ரிவார்ட்ஸ் எல்லாம் பேடிஎம், UPI, bank withdrawal மூலமாக கூட நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கேம்ஸ் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து WinZO இருக்குது. இதில் வந்து ஆஸ்பெல்ட், மைன் கிராஃப்ட், ஃப்ரீ ஃபயர் இந்த மாதிரி கேம்ஸ் உள்ள இருக்கிற கரன்சிக்கு வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, டாமினோஸ், ஹாட்ஸ்டாரு, மிந்த்ரா, பிக் பஸாரு இந்த மாதிரி பிளாட்ஃபார்முக்கும் டிஸ்கவுண்ட் கூப்பன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து WinZO spinner இருக்குது. இதில் நீங்கள் ஸ்பின் பண்ணுறது மூலமாக smart phone, bike, weekly jackpot 25 லட்சம் வரை நீங்கள் வந்து வின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? கீ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. ஆடை வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்குங்க, நச நசன்னு இருக்கும். அந்த இங்கே முந்திரி பறிக்க வரவங்களாம் பார்த்தீங்கன்னா வரும்போது பார்த்தா அப்படியே கொச்ச கொச்ச கொச்சன்னு ஓடும். அது மட்டும் கூட்டமாக ஓடும். அதுக்காக தான் முந்திரி காட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம வந்து ட்ராப் செய்ய போகிறோம். நண்பர்களே, ஃபர்ஸ்ட் இந்த அட்டை சைஸுக்கு நம்ம வந்து கட்டமாக குழி தோண்டி எடுத்துக்க போகிறோம். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா குழியை வந்து நல்லா ஆழமாக தோண்டி வச்சுங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து PVC பைப் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட PVC பைப்பை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. மொத்தம் 2 PVC வச்சிருக்கேன். ஒரு PVCயில் பார்த்தீங்கன்னா பெரிய பாவா ஒன்று கட் பண்ணியிருக்கேன். அதே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன பாவா நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். எதுக்காகனா இந்த சின்ன PVC பைப்பை இதில் வச்சு நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து கீழே இப்படி அமுங்கி அமுங்கி ஏறுறதுக்காக வந்து நம்ம வந்து இப்படி வச்சு கீழே வந்து ஒரு பா பெருசாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓட்டை போட போகிறோம் இந்த ரெண்டு சைடில், இதை அப்படியே மாட்டி வைக்கிறதுக்காக. பிரச்சனை
ம் ம்.
நண்பர்களே, ஒரு வழியா பார்த்தீங்கன்னா PVC பைப்பில் வந்து ஓட்டை போட்டாச்சு. எங்கெங்க போட்டிருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த பா மாதிரி இருக்கு பாருங்க, அதில் ரெண்டு சைடுலுமே நான் வந்து ஓட்டை போட்டிருக்கேன். இந்த சைடில் பார்த்தா தெரியும். அதே மாதிரி இந்த சைடுலையும் ஓட்டை போட்டிருக்கேன். இந்த PVC பைப்பில் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். இந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி ஓட்டை போட்டிருக்கேன் சமமாக. அந்த PVC பைப்பை வந்து நம்ம வந்து குழி தோண்டி வச்சிருக்கோம். அந்த குழிக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன குழி தோண்டி வச்சிருக்கோம். அதில் வச்சு போச்சுக்கிறோம். அப்படி போச்சாச்சு. இந்த சின்ன PVC பைப் இருக்கு பாருங்க, அதை எடுத்து கரெக்டாக அந்த ஹோல்ஸ் நடுவில் வச்சு இப்படி உள்ளே விட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இந்த குச்சை வச்சு இதில் மாட்டியாச்சு. இதை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அடிப்பம்பு மாதிரியே இருக்கும், பார்த்தாலும் தெரியும். மேலேயும் கீழே ஏறி இறங்குற மாதிரி சீசா மாதிரியே இருக்கு பாருங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த பைப் மாரி இருக்கிற அந்த PVC பைப் நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா குழியை நல்லா வந்து நல்லா ஆழமாக தோண்டிக்கிட்டோம். இந்த அட்டை பாக்ஸ் இருக்கு பாருங்க, அது கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். இது அப்படியே ஃப்ரீயாக நல்லா உள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டை பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரப்பர் பேண்டை போட்டு இந்த கழிக்குச்சை வச்சிருக்கோம். நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் போட்டு ஒட்டி வைக்கனாலும் ஒட்டி வச்சுக்கலாம், கட்டினாலும் கட்டிக்கலாம். அப்படி நான் ரப்பர் பேண்டை வச்சு யூஸ் பண்ணி கட்டியிருக்கேன். இப்போ ஏதாச்சும் வந்து பறவை வந்து உட்காந்துதுன்னா டபக்குன்னு அப்படியே உள்ளே ஓடி போய் விழுந்துரும். என்னடா இது, ஏற்கனவே அது உள்ளே ஓடி போய் தானே கிடக்கு, இதில் எப்படா போய் விழுவும் நீங்கள் வந்து கேட்கலாம். இதுக்கு தான் வந்து ட்ரிக்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த PVC pipe அதுக்கு தான் நம்ம வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த ட்ரிக் என்னன்னு சொல்லிடுறேன் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை போட்டு வச்சிருக்கோம் பாருங்க ஆல்ரெடி. அந்த ஓட்டை உள்ள அந்த நூலை அப்படியே உள்ளே விட்டுக்கிறேன். நூலை உள்ளே விட்டு எடுத்தாச்சு. ஒரு பக்கம் நூலை கட்டியாச்சு. அதே மாதிரி இன்னொரு சைடு நம்ம நூலை விட்டு கட்டிக்கலாம். நண்பர்களே, இந்த அட்டைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டை போட்டு இந்த நூலை உள்ளே விட்டு நான் வந்து கட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த நூலை கட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த PVC pipe நல்லா ஸ்டிஃபாக நேராக இருக்கணும். இப்போ உள்ளே விட்டு கட்டிக்கிறேன். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த நூலை வந்து உள்ளே வச்சு கட்டியாச்சு. இது மாதிரி ஒரு கலிக்குச்சி வச்சு பிடிச்சிருக்கிற மாதிரி நான் கட்டியிருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டிக் எடுத்துட்டு இந்த இடத்துல நான் வந்து உள்ளே நல்லா விட்டுக்கிறேங்க. அப்படி இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா காடை கீடை ஏதாச்சும் வந்து உள்ள டபக்குன்னு ஊந்துருச்சுன்னு வச்சுங்களா, திரும்ப மேலே ஏந்திரிக்கும் போது தட்டி தட்டி எலும்பாமல் இருக்கிறதுக்கு தான் அப்படியே தடுப்பு வச்சிருக்கோம். அடுத்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சைடு நம்ம வந்து வயிட்டு கட்ட போகிறோம். ஏன்னா வந்து இது மேலே தூக்கி பிடிக்கிறதுக்காக, அந்த அட்டை கீழே ஊந்துச்சுன்னா திரும்ப மேலே தூக்கி பிடிக்கிறதுக்காக அந்த வயிட்டு நல்லா இறுக்கி கட்டிக்கிறேன். இங்கே கிடக்கிற குச்சியெல்லாம் பொறுக்கி வச்சிருக்கேன், வயிட்டு எதுவும் எடுத்து வராதனால.
நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து கட்டியாச்சுங்க. இது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நியூட்டன் விதிப்படி பார்த்தீங்கன்னா கல்லை மேலே தூக்கி போட்டோம்னா தொபக்குன்னு கீழே விழுவோம். அதேமாதிரி இது மேலே தீனியை போட்டு காடை எங்கேருந்து டபக்கு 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 டபக்குன்னு இப்படியே வர வச்சு தீனியை திங்க வைக்கும் போது இது மேலே உட்காந்தா உள்ளே வந்துருங்க. அவ்வளோதாங்க வித்தியாசம். இப்போ வந்து காடைக்கு நம்ம ட்ராப் ரெடி பண்ணியாச்சு, பயங்கரமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ட்ராப்பை தீனியை போட்டு நம்ம கிளம்ப போகிறோம். எப்படி மாட்டு நம்மளோட ட்ராப் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே பார்த்தீங்கன்னா சத்தையை போட்டு இங்கே இருக்கிற ட்ராப்பே தெரியாத மாதிரி நம்ம வந்து மறைக்க போகிறோம். சும்மா அப்படி சத்தம் கிடக்கிற மாதிரி கிடக்கும், அது போட்டுக்கோம். இப்போ நம்மளோட ட்ராப் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 1 ஹவர் கழிச்சு வந்து பார்ப்போம், 1 மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம். ஏன்னா மாட்டி இருக்கும் கண்டிப்பாக. இந்த இடத்துல தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லா பறவையும் எல்லா இதுவுமே இந்த சைடு தான் வந்தாகணும். பறவை மாட்டுதா இல்லையா, ஏதாச்சும் ஒன்று மாட்டும் கண்டிப்பாக. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏதாச்சும் மாட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். எது மாட்டிருந்தாலும் பரவாயில்ல, புட்டிச்சு சமைக்க தான் போகிறோம். இப்போ நான் தான் டார்சன். இங்கே பாருங்க, நம்மளோட ட்ராப் தான் தெரியுது பாருங்க. ஏதாச்சும் மாட்டிருக்கா என்னன்னு தெரியல. ட்ராப் வச்சா மாதிரியே தான் இருக்குது பக்கத்தில் பார்க்கறதுக்கு. எட்டேருந்து பார்க்க பக்கத்தில் போய் பார்ப்போம். நண்பர்களே, நம்ம ட்ராப் மேலே போட்டிருந்த சத்தையெல்லாம் காணும். ஒரு வேளை உள்ள கீழே ஊந்துருச்சா என்னன்னு தெரியல, காற்றுல கத்துல பறந்துருச்சா என்னன்னு தெரியல. உள்ள பாம்பு கும்பு இருக்குதா ஏதாச்சும் இருக்குதா என்னன்னு தெரியலையே. சத்தம் இருக்குது, உள்ள ஏதாச்சும் இருக்குதா என்னன்னு தெரியலையே. ஏதாச்சும் கையில கீழே கடிச்சிட போதே, கையை நம்பி உள்ள விடுவோம். ஐயோ நின்றுது என்னமா. எப்பா நண்பர்களே, இங்கே பாருங்க, எங்க காடை மாட்டிருக்குங்க. ஐயோ பாடி பார்த்தீங்களா இல்லை, ஒரு கொளுத்த காடைங்க, நல்ல பயங்கரமான காடை. இங்கே பாருங்க, அப்பா பறக்குதுங்க. ஏய், காட்டில் உள்ள காடை பயங்கரமாக வெட்டி அடிச்சு பார்த்தீங்களா. ஈஸிங்க, செம்ம ஈஸியாக நம்ம வந்து பிடிச்சிட்டோம். போயிட்டு ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ திரும்ப வச்சுட்டு போனோம்னா வேற ஏதாச்சும் மாட்டும் கண்டிப்பாக. இதை நம்ம இப்படியே வச்சுட்டு போயிடுவோம். ஏன்னா வந்து திரும்ப மாட்டுனுச்சுன்னா அது எடுத்து தினமும் திங்கலாம் போல இருக்கு. டெய்லி மாட்டி மாட்டி எடுத்து எடுத்து. ஐயோ திரும்ப இதே மாதிரி செட் பண்ணி வச்சிருவோம் அதை.
நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா காடையை நல்லா உரிச்சு எடுத்து நல்லா கழுவி அலசி வச்சிருக்கோம் பாருங்க. நல்லா லெக் பீஸ் இப்பயே வாசனையாக இருக்குங்க. இதையே நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷாக செஞ்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். நான் எடுத்து வச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா கீறி வச்சிருக்கோம். முழு எலுமிச்சை பழத்தை போட்டு வதக்கிறதுக்கு வச்சிருக்கோம். அப்புறம் மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா, அப்புறமேட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு புளிச்ச தயிர் இதை அப்படியே போட்டு தோசைக்கல்ல போட்டு நல்லா அப்படியே பெரட்டி பெரட்டி எடுத்து அப்படியே தலைவரை செம்மையாக செஞ்சு சாப்பிட போறாங்க. அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்ல வச்சாச்சுங்க. நவீன செக்கில் ஆட்டிய சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய். அது எங்கள் ஆத்தா வந்து மீன் பொரிச்சிட்டு மிச்சம் வச்சிருந்த எண்ணெய் எடுத்துட்டு வந்துட்டேன். தட்டுன இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டை எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கம்போடியன் ஸ்டைலில் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் அப்படியே வந்து தயிரை ஊற்றிடணும். புளிச்ச தயிர்
ஓடுறா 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 ஓடுற, பத்திக்க போறான்.
தயிரை ஊற்றுற உடனே அந்த இஞ்சி பூண்டோட சேரும்போது அப்படியே வாசனை இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. எலுமிச்சை பழத்தை போட போறோம். எலுமிச்சை பழத்தை முழுசா அப்படியே போட போறோம். ஏன்னா அந்த தோலில் உள்ள அசிட்டிக் ஆசிட்லாம் அப்பதான் வந்து உள்ள நல்லா இறங்கி அதோட வேலையை காட்டும். காலையில எழுந்திரிச்சோன்னா வேலையோட தரமான செய்கை காலையில எழுந்திரிச்சோன்னா தெரியும் எல்லாருக்கும்.
நல்லாவே இருக்காது அது.
இப்போ எலுமிச்சை பழத்துல இருந்து ஃப்ளேவர் இறங்குறதுனால எடுத்துடலாம்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
இப்போ வெங்காயம் தக்காளியை கொட்டிடுவோம்.
சின்ன
இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. வாசனையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்குங்க, வேற லெவலில் இருக்குங்க. யாராச்சும் தட்டை கிட்ட தூக்கிட்டு வந்துருவாங்களான்னு பயமா இருக்கு. இப்போ வந்து நல்லா எண்ணெயிலேயே போட்டு வதக்கிட்டு இருக்கோம். அதுல இருந்து முதல்ல இஞ்சி பூண்டு அப்புறம் தயிர்லாம் சேர்த்தனால அப்படியே வெங்காயத்தை சேர்த்து வதக்கும் போது அதோட வாசனையே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. எங்க ஊர் வங்கக்கடல் உப்பு. சுத்தம் பண்ணி வச்சிருக்க காடைக்கறியை கொட்டிடுவாங்க.
ஈரல் எனக்கு,
தொடை எனக்கு
ஏய் லெக் பீஸ்
லெக் பீஸ் எனக்கு.
என்னது? அப்ப நான் தான் தொட சொன்னேன், எனக்கு தெரியாது.
எனக்குடா.
ஏய் தொட வேற லெக் பீஸ் ஓடுறா. ஏய் சுப்புக்கு கழுத்து.
ஆ, எனக்கு ரெண்டு
ஏய் நான் சொல்கிறேன், எனக்கு ஈரல், தனிக்கு வந்து லெக் பீஸு, சுப்புக்கு அதோட மண்டையை கொடுத்துருங்க.
எனக்கு
இல்ல மண்டையை விட்டு எறிஞ்சிட்டேன். ஒண்ணும் இல்ல, அதோட நெஞ்சு பீஸ் எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுக்கிட்டுமா?
சுப்புக்கு கொட்டியை கொடுத்துடலாம். கொட்டை
இல்ல இல்ல, நெஞ்சு பீஸ் எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்ப இங்க பாருங்க நண்பர்களே, இதான் வந்து காடையோட கொட்டை. இது வந்து முட்டையை விட கொட்டை வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையா இருக்கும். இங்க பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்குங்க அந்த கொட்டை, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். மசாலாயும் சேர்த்துலாம் நண்பர்களே.
அக்கா பா.
அரை லெவலில் இருக்கு டார்லிங்.
ஏய்
நண்பர்களே பாருங்க, பாக்குறப்ப அப்படியே நாக்குல எச்சி ஊறுதுங்க. உண்மையிலே எச்சி ஊறுது, அப்படியே ஊத்திரம் போல இருக்கு. அதுல குனிஞ்சு உப்பு போடும்போது.
எட்ட போடா. எச்ச அதில் ஊத்துற எவன்டா திங்கிறது?
ஆ, எச்சி ஊத்துனீங்கன்னா
அப்பா வாசனையே வேற லெவலில் இருக்கு.
பா இவன் எச்ச எச்சி இவன் எச்சி எச்சிட்டு
கொண்டு முன்னே.
வாசனையே வேற லெவலில் இருக்கு.
போறான்.
இப்போ எண்ணெயில வதக்கிறதுனால கறி வந்து லைட்டா வேவாதே, அதனால கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிப்போம். கறி இழுத்து விடுங்க அம்மா. அதில் இங்க பாருங்க நண்பர்களே, அப்படியே தட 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 நல்லா கிரேவி அப்படியே சூப்பராக வந்துருக்குங்க. அப்படியே இதில் சப்பாத்தி பரோட்டா ஏதாச்சும் வச்சு அப்படியே தொட்டு நக்குனா அடடடடா டேஸ்ட் இருக்கும் பாருங்க. அப்படியே நாக்குலேயே நடன மாட்டுங்க. நான் சோத்தை எடுத்து வந்து முன்னாடியே வச்சுட்டேன் பாருங்க. இடம் பிடிச்சி வச்சிருக்கேன், எல்லாரும் கறியை திருடுவாங்க. நம்மளோட கம்போடியா ஸ்பெஷல் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே எடுத்து தட்டில் போட்டு சுவைக்க போறோம். எங்க மாமா நைஸா ஒன்றா ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்குங்க. வேலையை பிடிக்கிறதுக்குள்ள சாப்பிட்டுருவாங்க.
இருங்க, சீர் முடிச்சிடலாம் வாங்க.
இதை பொறுமையா அர்ஜென்ட் இல்லாமல் எடுங்கடா.
என்னது அப்படி இங்க பாருங்க. நான் வந்து எனக்கு கறி வேணாம், ஏன்னா வந்து கறிக்கு வந்து ஆல்ரெடி புக்கிங் பண்ணி வச்சுட்டாங்கப்பா. நான் வந்து வெறும் கிரேவியை போட்டு நான் கிளம்பிடுறேன் தாண்டே.
ஏன்டா இவ்வளோ வெயிட்லாம் பண்ண முடியாது.
ஆஹா,
நண்பர்களே, இப்போ நான் வந்து கிரேவி மட்டும் தான் போட்டு சாப்பிட போகிறேன். ஏன்னா வந்து நான் வெஜிடேரியனாக மாற்றுறதுனால வந்து நான் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை. அதனால சொல்லிட்டு அது கிரேவி மட்டும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க. இந்த காடையோட கொழுப்புலாம் இறங்கி அந்த வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, வேற லெவல் டேஸ்ட்டுங்க. கிரேவியும் வேற லெவல் டேஸ்ட்டு, கறி வேற லெவல் டேஸ்ட்டுங்க. அப்படியே கறி அப்படியே பூ மாரி இருந்தது. ஒரே ஒரு பீஸ் திருடுதுன்னா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணிடுங்க.